கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கான டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திற்குரிய ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். டிசம்பரில் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதனான புதன் புதன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப தன வருமான ஸ்தானமான ரெண்டாம் இடத்துல ஒரு ஆறு நாள் சஞ்சாரம். ஆறாம் தேதி டிசம்பர் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய மூணாம் இடத்திற்கு சஞ்சாரம். இப்போ டிசம்பர் மாதத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு சிந்தனை அதிகமாக வரும். புதிய முயற்சிகள்னால் அது வந்து வியாபாரமாகட்டும், தொழில் அல்லது நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு புதிய மு முயற்சிகள் அல்லது வேலை மாற்றம், இடமாற்றத்திற்கான சிந்தனை, இந்த மாதிரியான திங்கிங் எல்லாம் வந்து டிசம்பர் மாதம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் தொழில் ஸ்தானத்திற்கு குரு பகவானினுடைய சஞ்சாரம், குரு வக்ரமாகி டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஜீவனஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்வார். இப்போது பத்தாம் இடத்துல போகக்கூடிய குரு உங்களுடைய ரெண்டாம் இடத்தையும் மற்றும் ஆறாம் இடத்தையும் பார்வை செய்வார். ஆறு அப்படிங்கிறது உத்தியோகம், ரெண்டு அப்படிங்கிறது வருமானம். இப்போ வருமானம் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு இதுவரை இருந்த தடைகள் நீங்கி இனி ஒரு மூணு நாலு மாதத்திற்கு பார்க்கும் பொழுது கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை உருவாகும். அதே சமயத்தில் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு உத்தியோகத்தில் மன இறுக்கத்தையும் கொடுத்துருவார். அது அதாவது நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் சரியான ரெகக்னிஷன் இல்லை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். அது நைன்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய ஒரு விஷயமா தான் அந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு ஏற்படுத்தும். அது வெளியில் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அது நீங்களாக திங்க் பண்ணிக்கிறது உங்களுடைய மென்டல் இமேஜினேஷன்ஸ் தான். ஸோ அதனால் நீங்கள் எந்த விதமான அப்ரப்டான முடிவுகள், தவறான முடிவுகள், வேலை சம்பந்தமாக நம்மளுக்கு யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளுக்கு வந்து ஒரு சரியான ஒரு ரெகக்னேஷன் இல்லை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை அதிகமாக அல்லது சீக்கிரமாக வெளிப்படுத்த வேண்டாம். முடிந்தளவு நீங்கள் மனசுலேயே வச்சுக்கோங்க. உங்களுடைய வருமான ஸ்தானத்திற்கு குருவுடைய பார்வை டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு இருப்பதால் வருமானத்தில் ஒரு சீரான முன்னேற்றம், வரக்கூடிய வரவு, இப்போ பணம் தடங்கலாக இருந்தது, வரவேண்டிய பணம் வராமல் இருந்தது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள்லாம் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயத்தில் கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய ஆறாம் இடத்திற்கும் குருவுடைய பார்வை டிசம்பர் ஐந்துக்கு பிறகு வருவதால் கொஞ்சம் வருமானம் அதிகமாக வரும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தாலும் கடன் அப்படிங்கிற அமைப்பு உங்களை தேடி வரும். அப்போ கடனுக்கான விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய கடன்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். ஏன்னா குருவுடைய பார்வை ஆறுக்கு இருக்கிறதுனால கடன் பெருகக்கூடிய வாய்ப்பு. ஒரு டாப் அப் லோன் போட்டு புதிதாக ஒரு கார் அல்லது வீடு கட்டுவது அல்லது வீடு ரெனோவேஷன் இந்த மாதிரியான சிந்தனைகள் கூட உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த டிசம்பர் மாதத்தில் உண்டு. வீடு, நிலம், சொத்து போன்ற விஷயங்களுக்கான டாக்குமெண்ட் சம்பந்தமாக இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய மூன்றாம் அதிபதி செவ்வாய் பூமிகாரகன், அவரே மூன்றாம் அதிபதியாக வருவதால் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட, பத்திரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ஸ்தானத்திற்கு ஸ்தானாதிபதிக்கு குருவுடைய பார்வை இருப்பதனால டிசம்பர் மாதம் முதல் உங்களுக்கு டாக்குமெண்ட் சம்பந்தமா இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். அப்போ டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கார்த்திகை மாதத்துல ஏதாவது இப்போ டாக்குமெண்ட் கரெக்ஷன் செய்ய வேண்டியது அல்லது ஒரு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான ஒரு கையெழுத்து போட வேண்டிய விஷயங்கள் இதெல்லாமே நீங்க வந்து கார்த்திகை மாதம் டிசம்பர் பதினாறாம் தேதி கார்த்திகை முடிகிறதுக்குள்ள நீங்க தாராளமாக செய்யலாம். புதிய சொத்து வாங்க நினைக்கக்கூடிய கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்கள் கூட இந்த டிசம்பர் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை வருது. இப்போ புதிய வீடு அல்லது ஒரு காலி மனை வாங்கக்கூடிய ஒரு சிந்தனை இதெல்லாம் இருந்தால் கூட உங்களுக்கு வாங்குவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக பள்ளிகள் அல்லது தேவாலயம் அல்லது ஒரு கோவில்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு இடங்களில் உங்களுக்கு வீடு அமைவதற்கு அல்லது சொத்து அமைவதற்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கு இந்த மாதம். திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இளம் வயது கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு இதுவரை குருபலம் இருந்தது. கடந்த ஒரு ஒன்றரை மாதமா பார்த்தீங்கன்னா குரு உங்களுடைய லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ பதினோராம் இடத்துல இருந்த குரு உங்களுக்கு குரு பலத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். ஆனா இந்த சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மாறுது. குரு மறுபடியும் உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு கர்மஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்து விடுவதால் டிசம்பர் ஐந்துக்கு பிறகு திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இதெல்லாமே கொஞ்சம் தடைகள் தாமதங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இதுவே நீங்கள் ராசி லக்னங்கள் வெவ்வேறு ராசி லக்னங்களில் பிறந்து கன்னி ராசியாகவோ கன்னி லக்னமாக இருந்து உங்களுடைய ராசி லக்னம் வேறையாக இருந்திருந்தால் உங்களுக்கு ஓரளவுக்கு அதுக்கான பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அதே சமயத்தில் உங்களுக்கு குரு பத்தாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடம் அப்படிங்கிற குடும்பஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். மற்றும் ஏழாம் அதிபதியாகவும் கூட குரு வருவதால் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கூடிய ஸ்தானம் ஏழு. அப்போது கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசும் பொழுது உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஒரு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரியான வரன்கள் வதுக்கள் வரும் பொழுது உங்களுக்கு அது ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிற குரு பகவான் ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்த்தாலும் உங்களுடைய ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்புறம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில தடைகள் தாமதங்கள் அல்லது திருமணம் பேசி முடிச்சுட்டு அதுல ஒரு சேஞ்ச், டேட் சேஞ்ச் அல்லது வந்து ஒரு கல்யாண மண்டபம் சேஞ்ச் ஆகிறது, இந்த மாதிரியான ஒரு லாஸ்ட் மினிட் சேஞ்சஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான ரெமெடியா பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது தடையை குறிக்கும், ஆறாம் இடம்ங்கிறது எதிரியை குறிக்கும். எனவே முடிந்த அளவு உங்களது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு குறுகிய வட்டம், அதாவது ரொம்ப நிறைய பேர் இன்வைட் பண்ணாமல் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே நீங்கள் செய்ய நினைக்கும் பொழுது ஒரு இருபது முப்பது பேர் அல்லது ஐம்பது பேர் கொண்ட ஒரு குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் வைத்து நீங்கள் திருமணத்தை நடத்தி கொள்வது, திருமணத்தில் வரக்கூடிய தடைகள், தேவையற்ற தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாமே கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு ஒரு தவிர்ப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே திருமணமான கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு கணவன் மனைவி அந்யோன்யம்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு திருப்தியாக இந்த டிசம்பர் மாதம் இருப்பதற்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா உங்களுடைய ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதி ராசியாதிபதியும் பார்த்தீங்கன்னா சஷ்டாஷ்டகம் என்ற அமைப்பில் டிசம்பர் மாதம் முழுவதும் இருப்பாங்க. அப்போது கணவன் மனைவி அந்யோன்யம் ஓரளவுக்கு தான் இருக்கும். அல்லது ஏற்கனவே கொஞ்சம் சண்டை சச்சரவில் இருக்கக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக பெரிய அளவில் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இந்த ஒரு மாதத்தை கொஞ்சம் ஓட்டிக்கொள்வது நல்லது. ஆரோக்கியம் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு டிசம்பர் ஐந்துக்கு பிறகு குருவுடைய பார்வை உங்களுடைய ஆரோக்கிய ஸ்தானம் சுகஸ்தானமான நாலாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் வருவதால இதுவரைக்கும் தொந்தரவு, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, அடிவயிறு சம்பந்தமான அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து வந்த கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏற்கனவே இருந்த ஒரு வியாதியின் தன்மை வீரியம் குறைந்து அதன் வலிகளும் குறைய ஆரம்பிக்கும். அப்போ டிசம்பர் உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான ஒரு மாதமாக தான் இருக்கு. உங்களுடைய தாயாரின் உடல்நிலையில் நிச்சயமா நல்ல முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய நாலாம் இடத்திற்கும் குரு பார்வை இருப்பதனால் தாய்க்கு இருந்த உடல் நலத்தில் இருந்த குறைபாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாமே குறைய ஆரம்பித்து நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. டிசம்பர் மாதத்துல வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் போன்ற விஷயங்கள்ல மாட்டி தவித்து கொண்டு இருக்கக்கூடிய கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் அதிபதியான செவ்வாய்க்கு குருவுடைய பார்வை அமைவது ஒரு சிறப்பான அமைப்பு. இப்போ எட்டாம் அதிபதி பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானாதிபதி, அவரே ஆயுள் ஸ்தானாதிபதியும். இப்போ எட்டாம் இடத்திற்கு எட்டாம் அதிபதிக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால கோர்ட்டு கேஸில் ஓரளவுக்கு சுமூகமான ஒரு தீர்ப்புகள் அல்லது எதிர்பார்ட்டியனுடன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமரசம் பேசி ஒரு காம்ப்ரமைஸ் பேசி வெளியில் வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், இதுக்கான வாய்ப்புகள் இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு அமையும். அதற்கான வாய்ப்புகளை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். ஏற்கனவே கன்னிராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் கண்டச்சனியாக செயல்பட்டு உங்களுடைய ராசியை பார்வை செய்வதால் கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு ஒரு சோம்பல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால சில பிரச்சனைகள், காலையில் எழுந்திருக்க முடியாமல் அலுவலகத்திற்கு லேட்டாக போகிறது, ஸ்கூலுக்கு லேட்டாக போகிறது, அவர் ஒரு வேலையை வந்து இந்த ஒரு டைமில் நிர்ணயித்த டைமில் செய்ய முடியாமல் தவிர்க்கக்கூடிய ஒரு சூழல், இதெல்லாமே கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் கண்டச்சனியாக செயல்பட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் புதன் மூன்றாம் இடத்துல செவ்வாயுடைய வீட்டில் போய் அமர்வதால் உங்களுடைய ஒரு நைட்டு தூங்கும் போதே நீங்கள் ஒரு தீர்க்கமாக முடிவு எடுத்துட்டு ஒரு அலாரம் வச்சு காலையில் எழுந்திருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த சனியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பிரதி வாரம் வியாழன் அல்லது சனிக்கிழமைகளில் தவறாமல் சனி பகவானுக்கு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய், இந்த ரெண்டில் எது வேணாலும் போடலாம். ஏன்னா நெய் என்ன காரணம்னா சனி உங்களுடைய ஏழாம் வீடான குருவுடைய வீட்டில் இருப்பதனால நெய் தீபம் இடுவது கூட சனிக்கு ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். அதே சமயம் பன்னிரெண்டாம் இடமான அயனசயன போகஸ்தானத்திலையும் கேது சஞ்சாரம் செய்வதால் ரொம்ப நேரம் தூங்கினாலும் ஒரு திருப்தியாக தூங்கின ஒரு ஒரு சூழ்நிலை இருக்காது. அதுவும் கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாதமாக இருந்துட்டு இருக்கு. அதனால பிரதி வாரம் சனிக்கிழமைகளில் அல்லது வியாழக்கிழமைகளில் சனி பகவான் வழிபாடு செய்வது உங்களுக்கு இந்த தூக்க குறைபாடு அல்லது அதிகப்படியான தூக்கத்தால் வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களுக்கு குறைத்து கொடுக்கும். சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது டிசம்பர் மாதத்துல கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு ஒன்று, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதிமூன்று, பதினாலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது ஆகிய ஒரு பதினாலு நாட்கள் பார்த்தீங்கன்னா கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுக்கு சாதகமான நாட்கள். இதில் கன்னிராசியில் மூணு நட்சத்திரம் இருக்கும். அதாவது உத்திரம், ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், உத்திரம் ரெண்டு, மூணு, நாலு மற்றும் ஹஸ்த நட்சத்திரம் நாலு பாதங்கள். இப்போ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தாராபலன் அடிப்படையில் சில நாட்கள் முன்ன பின்ன வந்தாலும் பொதுவாக கன்னிராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன இந்த பதினாலு நாட்கள் ஒரு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாட்களை உங்களை முக்கியமான வேலைகளை செய்வதற்கு நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு பார்க்கும் பொழுது முதன்மையாக சந்திராஷ்டம நாட்கள் ஒன்றாம் தேதி, இரண்டு, மூன்றாம் தேதிகள் சந்திராஷ்டம தினங்கள், இதை தவிர்க்கணும். இது தவிர பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்று தேதிகளில் டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு முக்கியமான விஷயங்களான கொடுக்கல் வாங்கல், புதிய பதவியேற்றல் அல்லது ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறது, ஒரு டாக்குமெண்ட்டில் சைன் போடுறது, கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரியான விஷயங்களை இந்த இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று தேதிகளில் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நமது நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.